அனைவருக்கும் வணக்கம். ஒரு பெரிய நகரத்தின் மேயராக இருந்தார் ஒரு பெண். நகரமெங்கும் மழை நீர் வடிகால் பணிகளை மேற்கொள்ள ஐந்தாயிரம் கோடி ரூபாய் பேக்கேஜ் ஒன்றை உருவாக்கி மொத்தமாக சுருட்டி விட்டதாக அவர் மீது வழக்கு வந்தது. ஒரு நாளில் நீதிபதி முன் அவர் ஆஜர்படுத்தப்பட்டார். நீதிபதிக்கு குழந்தைத்தனம் மிகுந்த அந்த பெண்ணை பார்க்கவே பரிதாபமாக இருந்தது. இருந்தாலும் நீதியை நிலைநாட்டியாக வேண்டுமே. எனவே காலையில் உங்களுக்கு உணவு ஏதாவது கொடுத்தார்களா என்று கேட்டார் நீதிபதி. இல்லை என்று தலையாட்டினார் மேயர். நீதிமன்ற ஊழியரிடம் நான்கு இட்லி வாங்கி வருமாறு ஆணையிட்டார் நீதிபதி. மேயரின் கையில் இட்லி பொட்டலம் கொடுக்கப்பட்டது. பரவாயில்லை, இங்கேயே சாப்பிடுங்கள், அதற்குள் நான் இன்னொரு வழக்கு விசாரணையை முடித்துவிட்டு வருகிறேன் என்றார் நீதிபதி. மேயரால் மூன்று இட்லிக்கு மேல் சாப்பிட முடியவில்லை. பேந்த பேந்த விழித்தபடி நின்று கொண்டிருந்தார். திரும்ப வந்த நீதிபதி, என்ன ஒரு இட்லியை வைத்து விட்டீர்கள், சாப்பிட்டு விடுங்கள் என்றார். முடியவில்லை ஐயா, என்னால் சாப்பிட முடியவில்லை என்றார் மேயர். பார்த்தீர்களா, உங்களால் சாப்பிட முடிந்தது மூன்று இட்லி தான். அதற்கு மேல் உங்கள் வயிற்றில் இடமில்லை. இதற்காகவா நீங்கள் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் ஊழல் செய்தீர்கள்? மனிதனின் அத்தியாவசிய தேவைகள் மிகவும் குறைவானவை. அகந்தையின் தேவைகள் தான் அதிகம். உங்கள் வயிற்றுக்கு தீனி போடுவது எளிது, அதற்கு நான்கு இட்லியே அதிகம். உங்கள் அகந்தைக்கு ஐந்தாயிரம் கோடி என்ன, முப்பதாயிரம் கோடி ரூபாய் கூட போதாது என்றார் நீதிபதி. மேயர் பெரிதாக அழ ஆரம்பித்தார். மேயர் மீதம் வைத்த அந்த நான்காவது இட்லி அவருக்கு மட்டும் இல்லை, நமக்கும் பல மகத்தான பாடங்களை சொல்லிக் கொடுக்கிறது. தென்கடல் வளாகம் பொதுமை இன்றி வெண்குடை நிழற்றிய ஒருமையோர்க்கும் நாடு நாள் யாமத்தும் பகலும் துஞ்சான் கடுமா பார்க்கும் கல்லா ஒருவர்க்கும் ஒன்பது நாழி உடுப்பவை இரண்டே என்று ஒரு புறநானூற்று பாடல் சொல்கிறது. தமிழகத்தையே ஒரு குடையின் கீழ் ஆளும் மன்னனுக்கும் பகலிலும் இரவிலும் தூங்காமல் விலங்குகளை பார்த்து கொண்டிருக்கும் படிக்காத ஒரு வேடனுக்கும் உண்பதற்கு தேவை கால்படி உணவு. மேலாடை கீழாடை என்பது இதன் பொருள். இதை மனதில் வைத்துக்கொண்டு வாழத் தொடங்குவோம். மூர்க்கத்தனமாக பொருட்களை சேகரிக்கும் முட்டாள்தனத்தை விட்டுவிடுவோம். கொண்டு போக முடியாத பொருளை சேர்ப்பதை விட இருப்பதை பகிர்ந்து கொள்வோம். இந்த உலகம் நமக்கு பயன்பட்டதை போல் வருங்காலத்தில் வருபவர்களுக்கும் பயன்பட வேண்டும். நாம் நுழைந்த போது இருந்ததை விட இன்னும் சிறப்பான நிலையில் இந்த உலகத்தை விட்டுவிட்டு மேலே செல்வோம். இப்படி செய்தால் நம் உள்ளங்களில் மட்டுமல்ல, எதிர்கால சந்ததியின் இதயங்களிலும் மகிழ்ச்சி மலரும். நன்றி.